Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜூனியர் விகடன்ல முக்கியமான வந்து ஒரு போஸ்டர் வந்து வெளியா இருக்கு. அந்த போஸ்டர்ல என்ன அப்படின்னா, வீதிக்கு வீதி ரவுடிசம், அலரும் மக்கள், கையாலாகாத காவல்துறை. இப்படியா திடீர்னு வந்து ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாவே வந்து தமிழகம் தலைநகரமே வந்து அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, கோவையில வந்து ஒரே நாள்ல 2 சம்பவங்கள் வந்து நடந்தது. ஒன்று வந்து காலையிலையும் ஒன்று வந்து இரவுலையும் இது மாதிரி 2 சம்பவங்கள் வந்து நடந்தது. அதன் பிறகு வந்து பார்த்தோம்னா நேற்று வந்து பார்த்தோம்னா திருச்சிக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்றிருந்தாரு. அந்த இடத்துல வந்து முதல்வர் ஸ்டாலின் இருக்கிற இடமும் ஒரு கொலை நடந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்கள் வந்து வித்தியாசம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முன் விரோதம் காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்ன முன் விரோதம் அப்படின்னா, அவருடைய மனைவி கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் தவறுதலா பேசுறாரு. அது மனைவி போயிட்டு சொல்லியிருக்காங்க, இவர் வந்து போய் கண்டிச்சிருக்காரு. அது இல்லாம பிசினஸ் நோக்கம் வேற இருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால அதுவும் போலீஸ் குவார்டர்ஸ்ல வச்சு அவரை வெட்டி இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா தான் இது மாதிரி வந்து ஜூனியர் வீட்டில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் விட இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா கோவில் காவலாளிகளை 2 பேர் வந்து கொலை பண்ணி கோயில் உண்டியல் பணத்தை வந்து திருடி இருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து வந்து கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரம் 10 நாள்ல மட்டுமே அவ்வளோ வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் விட ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு பெண்ணை வந்து கூட்டு போறாங்க இடம் வாங்குறதுக்கு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா காரை பாதியிலே நிறுத்தி அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நகை எல்லாமே பிடிங்கிட்டு அங்கே வந்து சாகடிச்சுட்டு ஒரு கும்பல் வந்து போகுது. இதெல்லாம் விட போலீஸே செஞ்ச ஒரு அசம்பாவிதம் என்ன அப்படின்னா, பாலியல் குற்றங்கள். போலீஸே வந்து பாலியல் குற்றச்சாட்டுல வந்து ஈடுபடுறாங்க. இதெல்லாமே வச்சு அப்படின்னா இந்த ஜூனியர் விகடன்ல நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீதிக்கு வீதி ரவுடிசம், அலரும் மக்கள், கையாலாகாத காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் அட்டை படத்துல வந்து இது மாதிரி போட்டிருக்காங்க. 16ஆம் தேதி சேல்ஸுக்கு வரும் போல இருக்கு. இப்படி வந்து நம்ம தமிழ்நாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ரொம்பவும் வந்து வேதனை வந்து அடைகிறாங்க. இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, நம்ம பத்திரிகையாளர் நேற்று வந்து பார்த்தோம்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட வந்து கேள்வி கேட்குறாங்க. சார், இப்போ வந்து 3 முனை போட்டிகளாக வந்து நடக்க போதா, 4 முனை போட்டிகளாக நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பதில் சொல்லுவார். ஆனால் அந்த கேள்விக்கு முன்னாடி தான் வந்து ஒரு கொலை சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த கொலை சம்பவத்தை பற்றி முதல்வர் ஸ்டாலினிடம் வந்து ஒரு பத்திரிகையாளர் கூட வந்து கேட்கல. இதுதான் வந்து வெட்டி தலை குனிய வேண்டிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல டிடிவி தினகரன் அவர்களோட வந்து பத்திரிகையாளரை சந்திச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 32 நிமிஷம் பேசியிருந்தாருங்க. அந்த 32 நிமிஷத்துலயும் தமிழ்நாட்டில் நடந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த விஷயங்களை பற்றி எந்த ஒரு கேள்வியும் வந்து இந்த 4வது தூண் கேட்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. டிடிவி தினகரன் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்தாங்க அப்படின்னா செங்கோட்டையன் பற்றி வந்து கேட்டிருப்பாங்க, ஓபிஎஸ் பத்தி வந்து கேட்டிருப்பாங்க, இபிஎஸ் பத்தி வந்து கேட்டிருப்பாங்க, உங்களுடைய கூட்டணி எப்போ அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு வந்து பல சம்பவங்கள் வந்து அன்னைக்கு முன்னாடி நாளும் அன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இந்த விஷயங்களை பற்றி ஒரு கேள்வி கூட வந்து இந்த நான்காவது தூண் கேட்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர், அதாவது திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து சொல்றாங்க. மக்களாகிய உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்க. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா, இல்லை நம்ம சுதந்திரமா வந்து வெளியே நடமாட முடியுதா, நம்மளுக்கு காவல்துறை கரெக்டான வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.